அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி மஷ்ரூம் கொத்து பரோட்டா தான் செய்யப்போகிறோம். வாங்க அந்த கொத்து பரோட்டா எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம்.
ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கிட்டு அந்த சாஸ்பேனில் எண்ணெய் ஆனது அளவில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டேபிள் ஸ்பூன் அளவு நார்மல் குக்கிங் ஆயில் சேர்த்துக்க. அந்த எண்ணெய் சுடேறி வரட்டும். எண்ணெய் சுடணும். சோம்பானது கால் ஸ்பூன் அளவு நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சோம்பு சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு கருவேப்பிலை அதையும் நான் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு நல்லா கட் பண்ணது, அந்த வெங்காயத்தை வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த வெங்காயமானது நம்ம வதங்கி டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதும் நம்மளுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முக்கால் ஸ்பூன் அளவு நான் இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் இந்த வெங்காயத்துல கொஞ்ச நேரம் நம்மளுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகவும் புதினா கொத்தமல்லி இது ரெண்டும் பார்த்திங்கன்னா ஒரு பிடி அளவு ஒரு பிடி அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் நான் நல்லா கலந்துட்டு இருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணதை அதை இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணதை அதை இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துட்டுக்கிறேன். இந்த தக்காளியாக இருந்தால் நமக்கு லைட்டாக வந்து வதங்கி வரணும். அந்த அளவுக்கு ஃபஸ்ட் நான் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிறேன்.
மிளகாத்தூள் ஆனது ஒரு ஸ்பூன் அளவும், மல்லித்தூள் முக்கால் ஸ்பூன் அளவும், மஞ்சத்தூள் ஆனது கால் ஸ்பூன் அளவும், கரம் மசாலா கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாகவும் இதை நான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துச்சு இது எல்லாத்தையும் நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேன். இது எல்லாமே இந்த மசாலையில் ஒன்றோடு ஒன்றா நல்லா வந்து மிக்ஸ் ஆகி இதோட பச்சை வாசனை போய் வரட்டும். அந்தளவு ஃபஸ்ட் நான் நல்லா இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கிறேன். மசாலா எல்லாமே எண்ணெயில் வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இப்போ வந்து மசாலா எல்லாமே சைடில் வந்து தள்ளி வச்சிடலாம். தள்ளி வச்சுட்டு
மசாலா கொஞ்சம் தள்ளி விட்டுட்டு ஒரே ஒரு முட்டையானது இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன்.
முட்டை சேர்த்ததுக்கப்புறம் அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். முட்டையை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதே மாதிரி முட்டையை நமக்கு நல்லா வந்து இதில் வந்து வெந்து வந்துருச்சு. இது மஷ்ரூம் கொத்து பரோட்டா நல்லா மஷ்ரூம் சேர்க்க போகிறேன். அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவு மஷ்ரூம் அது வந்து நான் இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு வந்து இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துச்சு அதையும் வந்து நான் நல்லா வந்து கலந்து விட்டுக்க போகிறேன். நம்ம தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. மஷ்ரூம்லேருந்தே நம்மளுக்கு தண்ணி வெளியே வரும். அதனால ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே ஒன்றோடு ஒன்றா வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இது எல்லாமே நம்மளுக்கு வந்து இந்த மஷ்ரூம்லேயே நல்லா வெந்து வரட்டும். அதனால ஃபஸ்ட் நான் ஒன்றோட ஒன்றா கலந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேருந்து லைட்டாக வந்து நம்மளுக்கு எண்ணெயும் தண்ணி தெளிஞ்சு வர ஆரம்பிக்குது பார்த்தீங்களா. இன்னும் கொஞ்சம் நேரம் இது எப்படியே வந்து வெந்து வரட்டும். இது தண்ணி நல்லா தெளிஞ்சு வரட்டும்.
லைட்டாக தண்ணியை தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரெண்டு புரோட்டா பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டு புரோட்டாவானது நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா உதிரியாக இருக்கும். அந்த புரோட்டாவானது இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். எல்லா புரோட்டாவும் நான் இதோட சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து மசாலாவோட ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்தளவு ஃபஸ்ட்டு நல்லா வந்து இந்த புரோட்டாவும் சரி இந்த மசாலையும் சரி மிக்ஸ் பண்ணுற அளவு நல்லா கொஞ்சம் நேரம் மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து மசாலா ஒன்றோடு ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் நேரம் வந்து இப்படியே வேக விட்டுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து மஷ்ரூம் புரோட்டா ரெடி ஆயிடுச்சு. நம்ம எடுத்து பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இதை நம்ம வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போதும் நம்மளுக்கு நல்லா வாசனையும் சரி அதேமாதிரி மசாலாவும் சரி ஒன்றோடு ஒன்று ஒட்டி நமக்கு செம்ம சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் நம்மளுக்கு செம்ம சூப்பராகவும் எம்மியாகவும் டேஸ்டியுமான மஷ்ரூம் கொத்து பரோட்டா ரெசிபி ரெடி ஆச்சு. நீங்களும் இந்த மஷ்ரூம் கொத்து பரோட்டா ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். Thank you.